இதுக்கு என்னென்ன பயிர் போட போகிறீங்க?
இது கச்சான் கச்சான்.
எப்படி என்ன இப்போ ஏர் பிடிச்சி உழுவுறது குறைவில்லை அண்ணா?
இந்தியாவில் இங்கே மற்ற வந்துட்டு இல்லையா கடிக்கு.
இல்லையா எனக்கு என்ன
கச்சான் வந்து 3.5 மாதம்.
3.5 மாதத்தில் ஃபுல்லாக அறுவடை செய்யலாமா? நீங்கள் உழவு இதில் கச்சான போட்டு வாங்க என்ன?
இல்லை, அது ஒரு சைஸ் வச்சுருக்கோம். கச்சான் போடுறதுக்கு ஒரு சைஸ் கலப்பை, மற்றது வயலில் இருக்கிற அது வேறு கலப்பை.
ஆ கலப்பை. ஆ அப்படியா? இது பசலை போட்டுருக்கீங்க, பசலை போட்டிருக்கேன் என்ன? ரொம்ப நாளாக ரொம்ப வருஷமாக ரொம்ப பேருக்கு ஒரு தெரியாத வீடியோ இந்த வீடியோ இருக்கலாம். பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ நாங்கள் நிற்கிறோம் கிளிநொச்சியில் இருக்கிற முல்லைத்தீவு மாவட்டம் கேப்பாப்பிளவு என்ற ஒரு இடத்துல இருக்கிறோம். இங்கே பார்த்து சொன்ன ஏர் பூட்டி அந்த பழைய காலத்து முறைமை மாதிரி அந்த அண்ணாக்கள் வந்து உழுது கொண்டு இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் கூடுதலாக பார்க்கலாம், எல்லா இடமுமே இருக்குது. டிராக்டர் போட்டு நவீன முறையில் தான் இப்போ எல்லா இடமும் உழுது கொண்டு இருக்கிறோம். இப்போ இந்த கேப்பாப்பிளவு பிரிவில் பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னு சொன்னால் பழைய முறையை பயன்படுத்தி இந்த அண்ணாக்கள் உழுது கொண்டிருக்கிறோம். மாடு பூட்டி அதில் ஏர் பூட்டி உழுது கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் போயிட்டு பார்க்கலாம் அது என்ன மாதிரி செய்கிறாங்க, என்னத்துக்கு உழுகுறாங்கன்னு சொல்லி நாங்கள் போயிட்டு பார்க்கலாம். இதுக்கு என்னென்ன பயிர் போட போகிறீங்க?
இது கச்சான் கச்சான்
கச்சான். கச்சான் பயிர் போட போகிறீங்க. போட்டுட்டீங்களா இல்லாட்டி
போட்டு கொண்டு
அது இதை உழுது போட்டு தான் போடுவீங்களா? இல்லாட்டி
இல்லை, உழுது தான் போடுறோம்.
உழுது உழுது போட்டு இருக்கணுமா?
ஓ,
ஆ இல்லை எப்படி என்ன இப்போ ஏர் பிடிச்சி உழுவுறது குறைவில்லை அண்ணா?
இந்தியாவில் இருக்குது, இங்கே மற்ற வந்துட்டு இங்கே.
இங்கே வந்துட்டு இருக்கா? முதல்ல இருந்தது, ஆனால் இப்போ எல்லாம் டிராக்டர்லையும் அப்படி தான் நான் போய் கொண்டு இருக்குது. நீங்கள் மட்டும் இதை வச்சு இருக்கிறீங்க பெரிய.
இல்லை, கர்நாடகத்தை இப்போ இங்கே வந்துட்டு இந்தியா மாதிரி வந்துட்டு இங்கே
அப்படியா இருக்காண்ணா? நான் இப்போ ரொம்ப வருஷத்துக்கு பிறகு இப்போ தான் பார்க்குறேன். நான்
தமிழண்ட இது வருத்தானே வேணும்.
அதுதான் வேணும், ஆனால் மறக்கிறாங்க, என்ன பண்ண
இல்லையா கடிக்கு.
இல்லையா எனக்கு என்ன கச்சானா நார்மலாக போட்டால் எத்தனை இது மாதத்தில் நாங்கள் அறுவடை செய்யலாம்?
கச்சான் கோடை கச்சான் வந்து 3.5 மாதம்.
3.5 மாதத்தில் ஃபுல்லாக அறுவடை செய்யலாமா?
ஓ, மாரியில் போட்டால் 3 மாதத்தில் விடுங்களா.
ஆ என்ன வித்தியாசம்? தண்ணி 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 கூட இருந்தால் கூட டக்குனு போட்டுக்கலாமா?
தண்ணி பிரச்சனை.
ஆ
மாரியில் தண்ணி அளவாக மழை பெய்யுறாங்க.
ஓ
கோடையில் இறைச்சி இப்போ நாங்கள் ஒரு இறைப்போம், முந்தி ஒரு பிந்தி இறைப்போம்.
ஆமாம் ஆமாம்.
அதான்.
இது என்ன இந்த கடை கச்சானை வந்து நாங்கள் சும்மா அப்படி விதைச்ச விட வேண்டியதுதான்.
ஓ,
நெல் மாதிரி விதைக்க வேண்டியதான் என்ன?
நெல் மாதிரி விதைக்கிறோம்.
ஆ அது போட்டு கொண்டு போகிறதா?
இல்லை, போட்டு வந்து போட்டு ஓ, நெல் தான்.
அப்படியா? இது வந்து அந்த இருக்குது என்ன? இது என்ன வந்து விதை கச்சான்னு சொல்லி வேறையா இருக்கிறா? விதை கச்சான்னு சொல்லி வேறையா இருக்கிறா?
ஆ,
விதை கச்சான்னு சொல்லி வேறையா இருக்கிறா? விதைக்கு எல்லா கச்சானும் போடலாம் அதல்ல.
இதை கச்சானம் இல்லை, எல்லா கச்சானும்
இந்த கச்சானு சொல்லி அதை காய வச்சு நீட்டாக எடுத்து வந்துடும்.
ஆ
பிடுங்கி காய நேரம் இந்த ஜாலம் இந்த ஜாலம் கொடு. சரி, இந்த ஜாலம் அப்படியே அடிச்சு விடுவோம். கைத்தாங்க மற்றவளை வச்சு கட்டி.
ஆ சாரி சாரி. இப்போ நீங்கள் உள்ள இதில் கச்சான போட்டு வாங்க அண்ணா.
இல்லை அது பிரச்சனை, நீங்கள் மாட்டை எடுக்கணும், மாட்டை எடுக்கலாம்.
அப்போ நீங்கள் மறக்க மூட தேவை இல்லையா அண்ணா?
அது மூடிக்கொண்டு திரும்ப வேறு எதுக்கு பக்கத்தால் வரைக்கும் மூடும்.
எது மூடும்? ஆ ஓகே ஓகே, ஒட்டவா மூடுமே அண்ணா.
வா
சரி சரி.
வா வா.
நீங்கள் ஃபுல்லாகவே தொழில் செய்கிற இந்த ஏரில் தானே? ஏறு தானே?
ஓ,
கலப்பையா அண்ணா?
இது கிளம்பு.
கலப்பை என்ன? கலப்பையில் உழுவுறதுக்கு மண்ணா அந்த டிராக்டர் உழுவுறதுக்கு வித்தியாசம் இருக்குதா?
இது காற்று விழும், அது மேலால கிண்டும், அது நாலஞ்சு விழும் லைட்டர்.
ஆ இது கூட போகுமா?
இது கூட போகும்.
ஆஹா.
ஒவ்வொரு சைஸுக்கு வச்சுக்கலாம். கட்டாயம் போடுறதுக்கு ஒரு சைஸ் கலப்பை, மற்றது வயலில் இருக்கிற அது வேற கலப்பை.
ஆ கலப்பை. ஆ அப்படியா? இப்போ நீங்கள் இது நீங்கள் நெல் போட மாட்டீங்களா அண்ணா?
போட்டுட்டு விட்டா சரி.
நெல் போட்டு.
ம்,
ஆ இங்கே வந்து தண்ணின்னா குளத்த தண்ணி கிடைக்குமா? குளத்து தண்ணி?
கிணறு கிடக்கு.
ஆ கிணறு மாடு பம்ப் போட்டு அடிக்க வேண்டியதுதான்.
ஆ,
இப்போ என்ன ரொம்ப வீடுகளில் மாடே இல்லையே என்ன?
மாடு.
இப்போ நான் கோயிலுக்கு போய் வட்டாப்பில் அம்மா கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம்.
ஆ
எனக்கு கண்டுட்டு ஆசை இறங்கினேன் நான். இது பசலை போட்டுருக்கீங்க? பசலை போட்டிருக்கேன் என்ன?
ஓ
பசலை போட்டு தான் போடணுமா?
ஓ, தீவன் போட்டுக்கிறேன்.
ஆஹா.
ஏ வா வா. மாடுதானே நிர்வாகம் சொல்லி.
மாடனா என்ன அதோட சீதையாக இருக்குமேண்ணே.
ம்,
சும்மா மிஷின்களை போட்டு மண்ணுகளையும் பழுதாக்கி என்ன இந்த டைமுகள் பிரச்சனை. அதான் என்ன பெரிய பெரிய தோட்டம் செய்கிறாங்களுக்கு இப்போ வந்து யாரும் கஷ்டப்படாம ஆசை இல்லையே. எல்லாரும் வந்து ஏறி உட்காந்து ஏன் தம்பி அப்படிதானே தம்பி அண்ணா அம்மாத்த முடிவு பண்ணிக்கிறீங்க?
மேல
நீங்கள் படிக்கிறீங்களா? வட்டாப்பில் இல்லையா? ஆ
வா. இல்ல இல்ல. ஆ
நாங்கள் புளியம்பக்கம் இந்த கோயிலுக்கு போயிட்டு வட்டாப்பில் அம்மன்கிட்ட போயிட்டு போகணும்னு சொல்லி வந்தோம். இப்படி வரும்போது தான் நாங்கள் இப்படி சுற்றி சுற்றி பார்க்குறோம்ல எங்களோட ஊர்களையும் இப்படிலாம் பார்த்து எத்தனை வருஷம் நான் சின்ன பிள்ளையில பார்த்தேன் நான் அப்படி இந்த கலப்பை என்ன?
வா.
ஓகே காய்ஸ், இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, இந்த ஒரு முறை மேலே தான் எங்களை சிறு வயசில் காலத்திலிருந்து இப்படி ஒரு கலப்பை பூட்டி உழுகிற முறையில் தான் நாங்கள் உழுது வாழ்ந்து வந்த நாங்கள். இப்போ வந்து ரொம்ப காலம் அந்த முறைமை இல்லாமல் போயிட்டு, என்ன காரணம்னு சொன்னால் இப்போ டிராக்டர்கள் மிஷின்கள் வந்து அந்த முறைமை இல்லாமல் போயிட்டுது. இப்போ நாங்கள் வற்றாப்பளை அம்மன் கோயிலுக்கு போய் கொண்டிருக்கிறோம். போய் கொண்டிருக்கும் போது இந்த வழியில தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த முறையை பயன்படுத்தி, கலப்பை முறையை பயன்படுத்தி இதில் உழுது கொண்டிருக்கிறாங்க. எனக்கு பார்க்க ஒரு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் இப்போ நாங்கள் வண்டியை நிப்பாட்டிட்டு கோயிலுக்கு இன்னும் போகவும் இல்லை. இந்த உழுவுற முறையை பார்க்குறதுக்கு வந்திருக்கிறேன். நான் தான் சொல்கிறேன், இது வந்து ஒரு சீதேவியான ஒரு மாட்டின் மூலம் செய்கிற விஷயம் வந்து ஒரு சீதேவியான ஒரு விஷயமா அவங்க கருதுறாங்க. ஒரு இப்போ யானை வராதாண்ணா?
ஆ யானை சரியான ஆமாம்.
யானைகள் எல்லாம் வராதா? வருமா? அப்படியா?
ஓ வெற்றிய முதல்ல அப்படி ஒன்றும் இல்லை, இப்போ சரியான கஷ்டம்.
ஆ, இந்த பயிர்களெல்லாம் வளர்ந்தா
என்ன இப்போ கரண்ட் கொடுத்துருக்குறோம், என்ன பிள்ளை எல்லாம் இவ்வளோ பிடுங்கி போட்டு வந்ததா?
அப்படியா?
ம் அகல இல்லை இல்லை இரவில் மட்டும்
பகல் தருமா அண்ணா? பகல் டைம்ல இரவுல மட்டும் தருமா அண்ணா? நாங்கள் இந்த இடத்த நேரத்துக்கு போகணும் போல. என்ன வியாபாரம் பயம் இல்லை உங்களுக்கு?
அப்படி ஒன்றும் இல்லை.
ஆ,
அதெல்லாம் மரங்கள்
நான் ரோட்டம் மாறி ஒட்டி சுத்தா ஓட்டி விட்டுட்டேன் பிறக்குள்ள.
ஆ
அப்போ அங்கே கொஞ்சம் போக போக ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக காடு.
ஆ
எனக்கு கொஞ்சம் பயம் பெற பிடிச்சிட்டு பழக்கமில்லை தானே என்ன. ஓ, அங்கே போயிட்டு தான் நான் திருப்பி கேட்டு தான் திருப்பி அதில் வரணும். நான்
ஆ அது கேட்டு போவோம்.
கேட்டு கேட்டு தான் போனேன். அப்படி இருந்து கொஞ்சம் மாறிட்டுது.
இது நீங்கள் அங்கே ஒன்றும் சொல்லிட்டு நேராக போகணும். ஆமாம், அம்மாளுக்கு தானே போறீங்க?
ஓ, வட்டா நம்ம பண்ண நேராக போனால் ஓகே என்ன?
ஓ அதுக்கு நீங்கள் போங்க. ஓ நேராக போனா
எத்தனை மணி பிறகு நம்மளா யானை வேறு
இங்கே 9 மணிக்கு.
9 பிறகு என்ன?
ஆ நீங்கள் கோயிலுக்கு போயிட்டு போயிருக்கீங்க.
அதுக்கு ஓடிடுமே என்ன?
ஆ அது இந்த துண்டு தான்
ஆ, இதுக்குள்ளே இல்லையா?
இந்த கல்யாண துண்டு அதுக்குள்ள.
இப்போ நாங்கள் போய் ஒட்டி தான் போட்டு போத்தோம் போகணும்.
ஏன் நேரம் அப்படிதான் போகணுமா?
இல்லை இல்லை, போக தேவையில்லை.
அதுதானோ அதான் திருப்பி தானே போகிறானு, திருப்பி தானே வரானு.
இப்படி யார் பண்ணால் போகணும் திருப்பி. இதால் வந்து நான் வந்தாலும்
வந்த
அப்படியே நேராக பரந்தன் போய் போக சரி.
பரணம் போய் அண்ணா புதுக்குடி போயாத அதுலேயே சரி அம்மா.
ஓ ஓ புதுக்குடி வாழ பரந்தன் போய்
ஏய்
சரி அண்ணா, ரொம்ப நன்றி படம் எடுக்க விட்டதுக்கு.
ஆ சரி வாண்ணா.
உங்களை வேறு டிஸ்டர்ப் பண்ணது தானே?
சரி ஏய்
இதுக்கு என்ன மழை வேணும்? அது மழை தேவை இல்லையா அதுக்கு?
மழை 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 பெய்தால் நல்லா நடு இறைக்கும், தண்ணி இறைக்கிற.
ஆ, தண்ணி அடைக்கணுமா என்ன? ஆஹா, மழை இது கூட வந்தாலும் கிடைச்சல என்ன?
ம் கூட வந்துட்டுனா ஒன்றும் செய்யல.
அளவாக இருக்கணுமா என்ன? வெட்டி வெட்டி விட விடலாம் அப்படி மாறி வெட்டி விடலாமா?
நிலம் இதாண்டாண்டா கொஞ்சம் கஷ்டம். மற்ற பிரச்சனை இல்லை.
ஆ ஆ
ஏன்
சரியா? இந்த வீடியோ பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இரவு 8 மணி 9 மணிக்கு பிறகு இந்த ஏரியா எல்லாமே ஃபுல்லாகவே யானை வருமாம். பெரிய ஒரு காட்டு பரப்பு தான். ஸோ இவங்க வந்து கரண்ட் வேலிகள் போட்டு இந்த விவசாயத்தை செஞ்சு கொண்டிருக்கிறாங்க. நான் வீடியோ செய்கிற ஐடியாலேயே வரலை, வந்து இந்த இப்படி ஒரு முறையில் செய்கிறத பார்த்து தான் ஆசைப்பட்டு இந்த வீடியோ எடுத்து நான். ஓகே காய்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பழைய நினைவுகளை கொண்டு வரதுக்கான ஒரு வீடியோவும் இருக்கலாம். ஏன்னு சொன்னால் ரொம்ப பேர் சிறு பிள்ளைகளை பார்த்த இந்த கலப்பை போட்டு உழுவுற விஷயங்கள் வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க ரெண்டு நம்பிக்கொண்டு உங்களோட சிறு பிராயத்தை வந்து இது உங்களுக்கு மீட்டி இருக்குமென்று நினச்சி நம்பிக்கொண்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கொள்கிறேன். புதுசாக பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்கள். சந்திப்போம் இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திப்போம். உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் Yaal Kannan, முல்லைத்தீவு மாவட்டம் புது மாத்திரானிலிருந்து. சந்திப்போம் இன்னொரு புது வீடியோவில்.